ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லா ஆண் பெண்ணுக்குமே இந்த வாழ்க்கை ஒரு டைம் தான் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா அந்த ஒரு டைம் வாழ்க்கையில ஒரு டைம் திருமணம் நடந்தாதான் இந்த வாழ்க்கை அர்த்தமுள்ளதா இருக்கு அப்படின்னு நம்மளை நம்ப வச்சதாவே சொல்லலாம். ஏன்னா நம்மளுடைய சமூகம், நம்மளுடைய கல்ச்சர் நமக்கு கொடுத்தது இந்த திருமணம்னு ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடந்தாதான் அவன் வாழ்க்கை அர்த்தமுள்ளதா மாறுது. அவனால ஒரு துணையோட வாழ்ந்தாதான் அந்த வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்களையும் நம்ம பார்த்து வாழ்ந்தோம். அதை நம்புறோம். அது நடக்கலைனாலும் கவலைப்படுறோம். ஆனா நடந்தாலும் திருமணம் நடந்த பிறகு அதை நினைச்சு சந்தோஷப்படுறோமா? அந்த வாழ்க்கையை ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்போட பகிர்ந்து எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம அன்பு மட்டுமே எதிர்பார்ப்புன்னு வச்சு நம்ம எந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் இல்லாம அன்பை மட்டுமே கொடுத்து பகிர்ந்து அந்த வாழ்க்கைய ஒரு ஆணுக்கு அர்த்தம் உள்ளதாக அந்த வாழ்க்கையை அந்த பெண் மாத்துறாளா, இல்ல அந்த பெண்ணுக்கு அர்த்தம் உள்ளதாக அந்த ஆண் அந்த அன்பை கொடுத்து ரெண்டு பேரும் இரு சேர கலந்து அந்த உயிருக்கான அர்த்தத்தை கொடுத்து அந்த உயிரையும் இன்னொரு உயிரையும் படைச்சு அவங்களுக்கு வரக்கூடிய குழந்தைகளை வச்சும் அந்த சந்தோஷமான வாழ்க்கைய வாழ்ந்து அனுபவிக்கிறாங்களா எல்லா தம்பதியர்களும் அப்படின்னு பார்த்தா பெரிய கொஸ்டின் மார்க் தான். எல்லாருமே திருமணம் நடக்கல அப்படின்னா, ஐயோ எனக்கு இந்த வாழ்க்கையில திருமணம்னு ஒண்ணு நடக்கலையே, இந்த வாழ்க்கையை நான் அர்த்தப்படுத்திக்கலையே அப்படின்ற உணர்வை அவங்க உணர்ற அளவுக்கு இந்த சமூகம் கொடுத்துருது. அதே சமயம் அதே சமயம் அதே நபர்களுக்கு திருமணம் ஆனாலுமே அதே சமூகம் அவங்கள நிம்மதியாக வாழ விடுதா? சமூகம்னு சொல்றது அவங்கள சுத்திலும் உள்ளவங்க தான். அந்த குடும்பத்துல அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் தாண்டி பிரச்சனைகள் எங்கேருந்து வருதுன்னா அந்த சமூகம் சுத்திலும் இருக்கக்கூடிய உறவுகள் மூலமா தான் அங்க பிரச்சனைகள் அதிகமாக ஆரம்பமாகுது. அதை தாண்டி ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் புரிதல் அதிகமா இருக்கு. அவளும் ஒரு உயிர் தான், அவனும் ஒரு உயிர் தான். எந்த அளவுக்கு எதிர்பார்ப்புகளை போடுறோமே இந்த லைஃப்ல, இந்த ஒன் டைம் தான் இந்த லைஃப், இதுல நீ ஒன் டைம் தான் எனக்கு பொண்டாட்டி, நான் ஒன் டைம் தான் உனக்கு புருஷன், இந்த வாழ்க்கையை நம்ம அனுபவிச்சு வாழணும். இதை தாண்டி எந்த ப்ரியாரிட்டியும் வாழ்க்கையில முக்கியம் இல்ல, இதுதான் மெயின் ப்ரியாரிட்டி. நீயும் நானும் இந்த வாழ்க்கைய எந்த அளவுக்கு நம்ம உயிரோட இருக்கிற வரைக்கும் உனக்கான டைமை நானும் எனக்கான டைமையும் கொடுத்து அந்த வாழ்க்கையை அனுபவிச்சு வாழணும்ன்றதை எத்தனை தம்பதிகள் இன்னைக்கு புரிஞ்சிருக்காங்க, புரிஞ்சு அந்த வாழ்க்கையை அனுபவிச்சு வாழ்றாங்க. சுத்திலும் இருக்கக்கூடிய சமூகம் கொடுக்கக்கூடிய ப்ரெஷர்ல அந்த திருமண வாழ்க்கையவே நம்ம மறந்து அதை அர்த்தப்படுத்திக்கிட்டு அந்த வாழ்க்கை கிடைக்கலையேன்னு ஒரு பக்கம் ஏங்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க. கிடைச்சுமே அதை அனுபவிக்க முடியாம தன் வாழ்க்கையை அழிச்சிட்டு இருக்கக்கூடிய நபர்களும் இருக்காங்க. மொத்தத்துல திருமண வாழ்க்கைய அப்போ திருமண வாழ்க்கை இல்லாமலே வாழ்றதுதான் நல்லதா, இல்ல திருமண வாழ்க்கைய கிடைச்சும் அனுபவிக்காம இது மாதிரி கஷ்டப்படுத்திக்கிறதுனால திருமண வாழ்க்கைக்குள்ள போகாம இருக்கிறது தான் நல்லதா, இப்படின்னு பல கேள்விகள் இதுக்குள்ள இருந்தாலும் புரிதல் இல்லாத எந்த ஒரு திருமண வாழ்க்கையும் அது அவங்களுக்குள்ள சமூகம் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுது, சமூகம் கொடுக்கிற ப்ரெஷர்லாம் நம்ம சொன்னாலும் ஒரு ஆணும் பெண்ணும் அனுபவிச்சு வாழ்றதுக்கு தான் அந்த வாழ்க்கையை திருமணம்னு வச்சாங்க. அதை புரிஞ்சுக்கல, அந்த ஆண் புரிஞ்சுக்கலைனாலும் அந்த திருமணம் நல்லா இருக்க போறதில்ல, அந்த பெண் புரிஞ்சுக்கலைனாலும் அந்த திருமண வாழ்க்கை நல்லா இருக்க போறதில்ல. சோ இரண்டு பேருமே அதை புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்தா மட்டும்தான் அந்த வாழ்நாள் முழுவதும் அந்த திருமணத்துக்கான அர்த்தத்தை இரண்டு பேருமே உணர முடியும். இல்லைன்னா கடைசி வரைக்கும் இந்த திருமண வாழ்க்கை ஏன் ஏன் அப்படின்ற கேள்விகளோடையே பல பேருடைய வாழ்க்கை கேள்விக்குறியாவே தான் போயிட்டு இருக்கு. நன்றி.